கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா கருத்தை கவரும் சுபாவங்கள். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். ஆதியாகமம் 2:9. தேவனில் எவ்விதம் தீமை என்பது இல்லையோ அவ்விதமே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் தன்னில் தானே தீமை என்ற ஒன்று அற்றதாகவே இருந்தது. மனுஷனுடைய கீழ்ப்படியாமையே தீய விளைவுகளை கொண்டு வந்தது. உண்மையான அறிவு என்பது தேவனுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிவதாகும். தேவனுக்கு கீழ்ப்படியாதிருப்பதற்கான அறிவோ தீமையானதாகும். தேவன் தோட்டத்தில் இருந்த ஒவ்வொரு விருட்சத்தையும் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமானதாகவே உண்டாக்கினார். சபையில் உள்ள ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருக்கு முன்பாகவும் பிரியமானவர்களாகவும் மற்றவர்களுக்கு நல்ல ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுக்கக்கூடிய ஏதுவாகவும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மேலும் தேவனுடைய சபையில் உள்ள ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பதற்கு ஏதுவான ஜீவ விருட்சமாக இருக்க வேண்டும். விருட்சங்களின் கனிகள் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமானவையாக இருந்தன. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இத்தெய்வீக சுபாவங்கள் தேவனுக்கும் மனுஷனுக்கும் பிரியமானவையாயிருந்து மற்றவர்களுடைய ஆவிக்குரிய பசியை ஆற்றும் நல்ல ஆகாரமாயிருக்கின்றன. நித்திய ஜீவனையும் திவ்ய சுபாவத்தின் வளர்ச்சியையும் பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு வைக்கப்பட்டுள்ள நிபந்தனை கீழ்ப்படிதல் ஆகும். நாம் கீழ்ப்படியாமற் போனால் நித்திய ஜீவனை இழந்து போவோம். அத்துடன் தேவனுடைய சபையில் நமக்கு இடம் இராமற் போகும். ஆமேன்.